வணக்கம். நேற்று சென்னையில் பெண் பயணி தமின் சர்மா அவர்கள் அரசு பேருந்தில் ஏற்பட்ட ஓட்டையின் காரணமாக பேருந்து சென்று கொண்டிருக்கும் போது பேருந்து ஓட்டையிலிருந்து தவறி விழுந்து விபத்துக்குள்ளாகி உயிர் தப்பினார் என்பது செய்தி. இன்று அரசு போக்குவரத்து கழகம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த திமுக ஆட்சியில பேருந்துகள் வந்து தரமற்ற பேருந்துகள் எல்லாம் அதோட ஆயுள் காலம் முழுவதும் முடிந்து அதை உடைச்சி அதை அப்புறப்படுத்திட்டு அதை வேற வழிக்கு இரும்பு கடைக்கு போட்டுட்டு புதிய பேருந்துகள் வாங்குற நிலையில இருக்கக்கூடிய இடத்துல இந்த பழைய பேருந்துகளை மீண்டும் மீண்டும் அதுக்கு வந்து அந்த என்னது இந்த ஓட்டைக்கட்டில ஈயம் பித்தளை இதெல்லாம் வச்சு அடைக்கிற மாரி வச்சு அடைச்சி இந்த பழைய பேருந்துகளை விடுறதுனால மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற பயணம், எப்படி சொல்றது, அச்சமான பயணம். இதை வந்து நம்ம தமிழக அரசு மக்களுக்கு இந்த தினந்தோறும் பேருந்துல பயணிக்கும் பயணிகளுக்கு வழங்குது. இது வந்து ஒரு ஆபத்தான விஷயம். நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து பழைய பேருந்துல என்ன பண்றாங்க, அந்த முகத்தை மட்டும் அந்த மகளிர் வந்து உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போடுறது போல அந்த வண்ணத்தை பூசி புதிய பேருந்து மாரி அவங்க கணக்கு காட்டி வச்சிருக்காங்க. நீங்க 80 வயசு பாட்டிக்கு லிப்ஸ்டிக் போட்டு விட்டா அது 18 வயசு குமரி ஆயிடுமா? அந்த மாதிரி கதையா தான் இருக்கு உங்க கதை. ஆனா எல்லாமே பழைய பேருந்து. இதுதான் நிலைமையா இருக்கு. எல்லாத்துலயும் ஊழல், போக்குவரத்து துறையில ஊழல் நடக்குது. அதனாலதான் இவங்க வந்து அந்த பேருந்துகளை புதுப்பிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வந்து நம்ம பேருந்து நிலையத்துக்கு போனோம்னா இது பேருந்தா இல்ல தனியார் விளம்பர ஊர்தியா அப்படின்னு நம்ம சந்தேகம் கொள்ற அளவுக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு பேருந்து வருது, நெய் விளம்பரம் இருக்கு. அது வந்து இந்த நெய்யை வந்து விநியோகம் பண்ற பேருந்தா இல்ல மக்களை வந்து பயணத்துக்கு அழைச்சிட்டு போற பேருந்தானே தெரியல. சில பேருந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் மாரி நிக்குது, கருத்தரிப்பு மையம் அப்படின்னு சொல்லி விளம்பரத்தோட அந்த பேருந்துல நிக்குது. அப்ப அந்த பேருந்தை பார்த்தோம்னா சந்தேகமா இருக்கு. அப்ப எல்லாத்துலயும் விளம்பரத்தை பண்ணி வருவாய் பார்க்கிற அரசு ஒரு தரமான பேருந்தை இந்த தமிழக மக்களுக்கு வழங்கல. அதனால மக்கள் பயணிகள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்காங்க. அதான் உண்மை. பேருந்துல விளம்பரம் பண்றாங்க, இந்த மண்டையில சொட்டையா இருக்கா அதுல முடிய நடுறதுக்கு அதுல விளம்பரம் பண்றாங்க. பல விளம்பரம், பல மாதிரியான விளம்பரங்களை பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. அதான் எல்லாமே விளம்பரம் ஆயிட்டு. ஒரு காலத்துல பேருந்துல ஏறினோம்னா நல்ல வாசகங்கள் இடம்பெற்றிருக்கும். நம்ம எப்படி நம்ம வாழ்க்கை முறைக்கு தேவையான வாசகங்கள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு திருக்குறள் எழுதியிருக்கும்.
இப்போ அதெல்லாம் இல்லை. நூல் பழக்கல், இது ஔவையாரின் அமுதமொழி அப்படின்னு எழுதியிருக்கோம், முன்பு ஒரு காலத்துல எழுதியிருக்கோம். இப்ப அந்த மாதிரி ஒரு பேருந்தையும் பார்க்க முடியல. தனியார் விளம்பரம் தான் இருக்கு. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை பத்தி எழுதியிருக்கோம். அளவான குடும்பம் போதும், பாதுகாப்பாக வாழ்வோம், நிறையாக வாழ்வோம் அப்படின்னு இந்த மக்களுக்கு உணர்த்துறதுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லி அந்த இதெல்லாம் நடந்திருக்கும், எழுதியிருக்கோம். ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை. வாசகங்கள்லாம் நிறைய எழுதியிருக்கோம். இப்பெல்லாம் விளம்பர இதா போயிட்டு, அரசே விளம்பர அரசா போயிட்டு, விளம்பரதாரா போயிட்டு, நான் நீ என்று சொல்லும் போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டும் அப்படின்னு ஒரு அருமையான வாசகம் இந்த மக்களோட ஒற்றுமையை பத்தி அது விளக்கும் விதமா அதே மாதிரிலாம் எழுதியிருக்கோம். அதெல்லாம் முன்பு ஒரு காலம். பேருந்துல வந்து இவங்க அப்பா காலத்துல அவங்க அப்பா எழுதியிருப்பாரு, வேகம் என்னும் வெள்ளி முளைத்து சாதி மத பேதம் என்ற சனி தொலைந்தால்தான் சமத்துவம் என்ற ஞாயிறு பிறக்கும் அப்படின்னு இவங்க அப்பா காலத்துல எழுதியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு அதான் நிலை. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு அதான் நிலை இல்ல. இது பேருந்தா, ஆம்புலன்ஸா, இல்ல சரக்கு வண்டி விநியோகம் பண்ற வண்டியா அப்படின்னு தெரியாம ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்ப சென்னையிலேயே இப்படி இருக்கு. என்னத்த சொல்றது? மக்களுக்கு வந்து பாதுகாப்பான சாலை இல்லை. இந்த அரசாங்கம் வந்து சாலை போடுது. திமுக கட்சிக்காரவங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கமிஷன் வாங்கிறாங்க. ஒரு சாலை போட்டா 20 ஆண்டுகளுக்கு பழுதாகாம இருக்கும். அந்த அளவுக்கு தான் அரசாங்கம் நிதி ஒதுக்குது. ஆனா இவங்க வாங்குற கமிஷன் கரெக்ஷனால அந்த சாலை 5 ஆண்டுகள்லயே அது நிலை தடுமாறி போய் மேடு பள்ளமாகி மக்கள் பயணிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கு. பேருந்து அப்படிதான். ஆனா நீ பாருங்க, புதுசு புதுசா பேருந்து நிலையம் திறக்கிறாங்க. எதுக்கு திறக்கிறாங்க? பேருந்தே தரமா இல்ல, பேருந்து நிக்கிறதுக்கு இடம் மட்டும் தரமா இருக்கணுமா? எல்லாம் வந்து அவங்க அப்பா பேர்ல கொண்டு வர்றதுக்கும் அவங்க அப்பாவோட அம்மா பேர்ல கொண்டு வர்றதுக்கும் இந்த பேருந்து நிலையத்தை திறக்கிறாங்க. ஏன்னா அதுலதான் பெரிய அவங்களுக்கு கமிஷன் வருது. அதனால புது புது பேருந்து நிலையங்களை எங்க பார்த்தாலும் திறந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால வந்து இந்த அரசு வந்து தரமான பேருந்துகளை இந்த மக்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் மக்கள் வந்து பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வாங்க. மக்கள்லாம் ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு பேருந்தை விட்டா வேற வழி என்ன இருக்கு? நீங்க மட்டும் இவ்வளவு வாகனங்கள் இருக்கோல்ல, உங்க பாதுகாப்புக்குன்னு 5 வாகனங்களை யுனோவா கார் வாங்குறீங்க, கருப்பு நில கார் புதுசா வாங்குறீங்க முதலமைச்சர் செல்வதற்கு இத்தனை வாகனங்கள் இருக்கும்ல. அப்ப மக்கள் வந்து பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டாமா? இப்படி தரமற்று இப்படி பராமரிப்பற்று இந்த பேருந்துகள்லாம் இருக்கலாமா? நினைச்சு பாருங்க. நீங்க இப்ப அயல்நாடுகள்லாம் போயிட்டு வரீங்க, பல தேசங்களுக்கு போயிட்டு வந்துருக்கீங்க, பிரான்ஸ் போயிருக்கீங்க, துபாய் போயிருக்கீங்க. அந்த நாடுகள்லாம் நீங்க பார்க்கலையா? சாலைகள் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கலையா? பேருந்துகள் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கலையா? அதே போல நம்ம நாட்டுல இருந்த அந்த பேருந்துகள் இருக்க வேண்டாமா? உலகத்துல இருந்து எல்லா நாட்டுக்கும் நான் வராங்க. சென்னை தலைநகரங்க, எல்லாம் வந்தாலும் சென்னையில தான் இறங்குவாங்க. ஆனா சென்னையிலேயே இப்படி பேருந்துகள் வந்து இப்படி போனுச்சுன்னா நம்ம இந்த உலக அரங்கில் நம்மளை என்னத்தை நினைப்பாங்க?
நம்ம தமிழ்நாட்டை என்னத்தை நினைப்பாங்க? இவ்வளோ பேர் நீங்கள் வர்த்தகம் பண்ண வராங்க, 4000 கோடிக்கு வராங்க, 6000 கோடிக்கு வராங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. அந்த உலக வர்த்தக நிறுவனம் வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க? எல்லாத்தையும் இந்த வந்து ஒரு கேடுகட்ட ஆட்சி, ஊழலான ஆட்சி, மலிந்து போன ஆட்சி அப்படின்னு நினச்சி நம்ம அசிங்கமாக நினைக்க மாட்டானா? நினைக்க மாட்டாங்களா தமிழ்நாட்டை, தமிழக அரசை, தமிழ்நாட்டு மக்களை? அதனால் நீங்கள் வந்து தரமான பேருந்துகளை விடுங்க. ஏழை எளிய மக்களோட பாதுகாப்பான பயணத்துக்கு இந்த அரசு வழிவகை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.